அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் புரட்டாசி மாதத்தில் நிறைய பேர் வந்து திருமலை யாத்திரை செய்வார்கள். அப்படி செய்யும்போது நாம் கிரமமாக எப்படி திருமலை யாத்திரை செய்யணும் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். புரட்டாசி அப்படின்னாலே அதற்கு மறுபெயர் வந்து பெருமாள் அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது நிறைய பேருக்கு இதில் சந்தேகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் திருமலைக்கு போகக்கூடாது அப்படியெல்லாம் வேற சொல்லி எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்குது. இதை பற்றிய பதிவு வந்து நாம் இப்போ பார்க்கலாம். எல்லா ராசிக்காரர்களும் திருமலைக்கு செல்லலாம், இதில் சந்தேகமே கிடையாது. இரண்டாவது, எப்படி நாம் திருமலைக்கு சரியான விதத்தில் இந்த ஒரு யாத்திரையை நாம் வந்து பூரணம் செய்வது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா வீட்டிலேயே சிலர் வந்து வீட்டினுடைய பழக்கம் இருக்கும். வீட்டில் வந்து நல்லா தலைக்கு குளிச்சுட்டு எல்லாரும் வீடெல்லாம் மொழிவிட்டு வீட்டில் பெருமாளுக்கு நல்ல பூஜை பண்ணி மாவிளக்கு போட்டு தளிகை போட்டு இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதற்கு பிறகு வந்து இந்த ஒரு புரட்டாசி மாதத்தில் திருமலைக்கு பிரயாணம் செய்வார்கள். சிலர் பார்த்திங்கன்னா எதையும் பார்க்க மாட்டாங்க. மூன்றாவது வாரம் வீட்டில் தளிகை போட்டுட்டு அப்படியே கிளம்பி திருமலைக்கு போவாங்க. இப்படி அவர்களுடைய குடும்ப வழக்கத்திற்கு ஏற்றாற் போல செய்வாங்க. எங்களுக்கு எந்த வழக்கமும் இல்லை, எந்த முறைப்படி செல்லணும் அப்படின்னா திருமலைக்கு நாம் செல்லும்போது வீட்டையெல்லாம் சுத்தப்படுத்தி நாம் வந்து நல்லா தலைக்கு குளிச்சுட்டு பெருமாளுக்கு அன்றைய தினம் நல்ல ஒரு பூஜையை பண்ணிட்டு மாவிளக்கு ஏற்றி வச்சுட்டு திருமலைக்கு போகலாம். அப்படி திருமலைக்கு போகும்போது முதலில் நம்ம விநாயகரை வந்து பிரார்த்தனை செய்து குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம், நம்முடைய முன்னோர்கள் இப்படி எல்லாரையும் வீட்டில் வந்து மனசில் நினைச்சிட்டு அதற்கு பிறகு வந்து திருமலை யாத்திரையை நாம் வந்து தொடங்கணும். அப்படி தொடங்கி திருமலைக்கு வரும்போது முதல்ல வந்து பத்மாவதி தாயார், அதாவது திருச்சானூரில் இருக்கக்கூடிய பத்மாவதி தாயாரை முதலில் நாம் கண்டுகளிக்க வேண்டும். நம்முடைய கோரிக்கைகளை திருச்சானூரில் இருக்கின்ற பத்மாவதி தாயார் தான் தன்னுடைய மணவாளனாகிய பெருமாளுக்கு சொல்லுவாங்களாம். அதாவது பாவம் இவங்க, இவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பண்ணி கொடுங்க அப்படின்னு நம்முடைய தாய் தான் வந்து பெருமாள் கிட்ட வந்து சொல்லுவாங்களாம். அதனால் அவர்களைத்தான் நாம் வந்து முதலில் தரிசனம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு வந்து திருமலைக்கு நாம் செல்லணும். திருமலைக்கு சென்ற பிறகு அங்கு வந்து திருமலையில் பெருமாளை நாம் முதலில் தரிசிக்க கூடாது. அங்கு மாட வீதிகளில் இருக்கக்கூடிய மாட வீதியில் பார்த்திங்கன்னா அந்த குளத்திற்கு அருகாமையிலேயே இருக்கக்கூடிய பூவராக சுவாமி. இந்த பூவராக சுவாமி தான் பெருமாள் தங்குவதற்கு உண்டான அந்த திருமலை இடத்தையே அவர் கொடுத்ததாக நமக்கு புராணங்கள் சொல்லுகின்றது. அதனால் பூவராக சுவாமியை நாம் வந்து முதலில் தரிசனம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகுதான் நாம் வந்து கியூ காம்ப்ளெக்ஸுக்கு போயிட்டு பெருமாளை நாம் தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த தரிசனம் செய்யும்போது கண்களை மூடிக்கொண்டு தரிசனம் செய்வார்கள், பெருமாளை வேண்டுவாங்க அந்த இடத்துல. ஆனால் அந்த மாதிரி செய்யக்கூடாது. கண்கள் இரண்டையும் திறந்து பெருமாளை பார்த்து நாம் வந்து வணங்க வேண்டும். இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. பெருமாளை பார்த்து மனமுருகி வேண்டிய பிறகு வெளியில் வந்து அங்கே தீர்த்தம் தருவாங்க. அந்த தீர்த்தத்தை வாங்கி கொண்டு, ஏன்னா அந்த தீர்த்தத்திற்கு ஒரு மகத்துவம் உண்டு. கோவில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இரவு நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் வந்து ஏகாந்த சேவை செய்த பிறகு வந்து கோவிலை வந்து மூடி வைப்பார்கள். அப்படி மூடி வைக்கின்ற சமயத்தில் அதாவது அங்கு கிண்ணத்தில் வந்து ஒரு வெள்ளி கிண்ணத்து நிறைய வந்து தண்ணீர் வச்சுட்டு அதற்கு பிறகு கோவிலை வந்து நடை சாற்றுவார்கள். அப்படி சாற்றிய பிறகு பிரம்மாதி தேவர்கள் அனைவரும் பெருமாளை காண்பதற்காக இந்த பூலோகம் வருவதாக நமக்கு புராணங்கள் சொல்லுகின்றது. அப்படி பிரம்மதேவர் வந்து பெருமாளை பூஜை செய்வதற்காக அந்த தண்ணீரை அவர் அவங்க வந்து ஏற்பாடு செய்து வச்சிருக்கிறாங்க. அப்படி அந்த தண்ணீர் வந்து அவ்வளவு பவித்திரம். அதாவது பிரம்மதேவர் பூஜை செய்யப்பட்ட அந்த தண்ணீர், அதைத்தான் நமக்கு தீர்த்தம் தருகின்ற அந்த தண்ணீர், அதோடு இன்னும் நிறைய தண்ணீரை சேர்த்து அதைத்தான் நமக்கு தருவார்கள். அதனால் அந்த தீர்த்தத்தை கண்டிப்பாக நாம் வந்து பருக வேண்டும். அதற்கு பிறகு வந்து நாம் அதாவது பெருமாளினுடைய சன்னிதானத்தை வலம் வர வேண்டும். வலம் வந்த பிறகு அங்கு கோபுரத்தில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதியையும், அதாவது அங்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வெள்ளியால் செய்யப்பட்ட பெருமாள் இருப்பார், அவரை வந்து தரிசனம் செய்து அதற்கு பின்னர் வந்து நரசிம்மரை நாம் தரிசனம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு வெளியில் வந்து பிரசாதம் இவற்றை உட்கொண்டு நாம் வெளியில் வரணும். இதுதான் முறைப்படி நாம் வந்து திருமலை யாத்திரை செய்கின்ற விதம். அதற்கு பிறகு லட்டு பிரசாதம் தருவாங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு லட்டை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு வந்து நம்முடைய தெய்வங்களுக்கு வந்து அந்த லட்டை நைவேத்தியமாக நாம் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். லட்டு நைவேத்தியம் தெய்வங்களுக்கு வைக்கும்போது நாம் எதை வேண்டுகின்றோமோ அதை அந்த தெய்வங்கள் வந்து கண்டிப்பாக தர வேண்டும். அதனால்தான் திருமலைக்கு போனால் திருப்பம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லட்டை கொண்டு வந்து வீட்டில் வச்சு நாம் நைவேத்தியம் பண்ண பிறகு நம்முடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறும். அதில் வந்து இதுவும் ஒரு பாகம். அதற்கு பிறகு வெளியில் வந்த பிறகு லட்ட லட்டெல்லாம் வாங்கின பிறகு நாம் தேங்காய் அங்கே வந்து உடைப்பாங்க, கற்பூரத்தை வந்து ஏற்றுவார்கள். நிறைய பேர் செய்கின்ற தவறு என்ன அப்படின்னா, தேங்காயை உடைத்த உடனே அதில் இருக்கின்ற தண்ணீரை வாயில் ஊற்றிக்கொண்டு அதற்கு பிறகு தேங்காயை பெருமாளுக்கு நைவேத்தியமாக வைப்பார்கள். இது தவறான முறை. உடைத்த பிறகு அந்த தண்ணீரை நாம் அருந்திவிட்டால் அது வந்து பவித்திரமாக கிடையாது. கீழே ஊற்றலாம், அல்லது வந்து நாம் ஏதாவது கிண்ணம் அந்த மாதிரி கொண்டு போயிருந்தால் அதில் ஊற்றி நைவேத்தியம் தெய்வத்திற்கு வைத்த பிறகுதான் நாம் வந்து அதை குடிக்க வேண்டும். அல்லது அந்த ஒரு தேங்காயை உடைக்கின்றோம் இல்லையா, அதிலேயே தண்ணீர் அப்படியே நாம் வந்து கலெக்ட் பண்ணிட்டு கூட, அதாவது கீழே படாமல் நாம் அப்படியே நேக்காக அந்த தேங்காயை உடைத்த பிறகு கற்பூர ஹாரத்தியை வந்து நாம் ஏற்றி அங்கேயே தீபம் ஏற்றிய பிறகு நம்முடைய அந்த ஒரு திருமலை யாத்திரை ஓரளவுக்கு அங்கேயே நிறைவு பெறும். அதற்கு பிறகு நாம் வீட்டிற்கு வந்து அந்த லட்டு நைவேத்தியம் வைக்கலாம். இதில் ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் என்ன அப்படின்னா, திருமலைக்கு அருகாமையில் கழனிப்பாக்கம், அதற்கு பிறகு வந்து காளாஸ்திரி, இந்த மாதிரி கோவில்கள் இருக்குது. இங்கெல்லாம் நாங்கள் போகலாமா? நிறைய பேர் அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா காளாஸ்திரியில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பரிகார ஸ்தலம், அங்கே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு முடிந்தால் இந்த அதாவது ராகு கேது பரிகார ஸ்தலமாகிய காளாஸ்திரி, காணிப்பாக்கம் இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு கூட வரலாம். இது கூட அந்த யாத்திரையில் ஒரு பாகம்தான். அதனால் அந்த மாதிரி போகக்கூடாது, அது தவறானது அப்படின்லாம் சொன்னால் அதுவும் தவறானது தான். அதனால் அந்த தெய்வங்களையும் நீங்கள் தரிசனம் செய்து அதற்கு பிறகு வீட்டிற்கு வந்து வீட்டில் தீபம் ஏற்றி நைவேத்தியம் தெய்வத்திற்கு படைத்த பிறகு நம்முடைய அந்த யாத்திரை என்பது நிறைவு பெறுகிறது. நம்முடைய அந்த கிராம தெய்வத்திற்கு நன்றி சொன்ன பிறகு நாங்கள் வந்து நல்லபடியாக இந்த யாத்திரை பூர்த்தி செய்தோம், அதற்கு துணை புரிந்த உங்களுக்கு நன்றி அப்படின்னு அந்த கிராம தெய்வத்திற்கு நாம் நன்றி சொல்லணும். ஏன்னா நல்லபடியாக திரும்பி வந்தோம் இல்லையா, அந்த கிராமத்தை காக்கின்ற கிராம தெய்வத்திற்கு நன்றி சொன்ன உடனே நம்முடைய யாத்திரை என்பது பூரணம் ஆகின்றது. இப்படியாக திருமலை யாத்திரையை நாம் செய்தோம் அப்படின்னா பெருமாளினுடைய அனுகிரகம் கிடைக்கும். உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளை தரிசனம் செய்யுங்கள். முடியாதவர்கள் ஊரில் இருக்கின்ற பெருமாளையே தரிசனம் செய்தாலே அவ்வளவு பெருமைகளும் சிறப்புகளும் புண்ணியமும் நமக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.